ஏன்னா எனக்கு ஃபஸ்ட்டு மியூசிக் நான் சின்ன வயசில் I think when I was six or seven என் கையை பிடிச்சி பியானோவில் வச்சது எங்கள் என்னோட அக்கா தான். நீ வாசி, உனக்கு வாசிக்க வரும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஃபோர்ஸ் பண்ணி என்னை அவங்களோட பியானோ கிளாஸ்க்கு என்னை கூட்டிகிட்டு போனது என்னுடைய அக்கா தான். ஸோ என்னோட மியூசிக் கேரியர்லையும் சரி, என்னோட லைஃப்லையும் சரி, ஷீஸ் ஷீஸ் என்ன சொல்கிற ஒரு ஒரு வெரி இம்பார்ட்டண்ட்டான ஒரு பர்சன் அப்படின்னு சொல்லுவேன். கண்டிப்பாக இந்த இந்த இசை நிகழ்ச்சியில் அவங்களுடைய பாடல்களும் இருக்கும்.
தளபதி ஆர்வத்தோட பாடல்கள் மற்றும் தீம் மியூசிக் என்ன மாதிரி வந்திருக்குது?
சொல்ல முடியாது. இல்லை, நான் இந்த வாட்டி நான் வந்து ரொம்ப மைண்ட்ல கிளியரா இருக்கேன். நான் பேச்சு வேண்டாம், ஒன்லி வீச்சு.
நீங்க வேற லெவல்ல சம்பவம் பண்ணி விட்டுருங்க, அதான் நான் கேட்டேன்.
இல்லை, நான் I'm excited. எல்லாம் நல்லா வந்துட்டு இருக்கு. So the whole team, everybody is excited.
ஆனா ஃபேன்ஸ்க்காக ஒரு ப்ராமிஸ் ஒன்று சொல்ல முடியுமா? தளபதி ஃபேன்ஸ்க்காக
சொல்ல முடியாதுங்க.
கண்டிப்பா சொல்லி ஆகணும், கண்டிப்பா சொல்லி ஆகணும்னா.
இல்லை, அந்த படத்துக்குரிய பப்ளிசிட்டி டைம் வரும்போது டெஃபினெட்லி அதை பற்றி பேசுவோம், எல்லாமே நடக்கும். I know எல்லாருக்குமே எக்ஸைட்டட். நீ நான் என்ன முதல் கொண்டு I am like super excited for that. So yeah,
இங்க வர்றதுக்கு முன்னாடி ஃபுல்லாவே மங்காத்தா பிஜிஎம் தான் போயிட்டு இருந்தது.
okay,
அப்ப இந்த தளபதிக்காக நீங்க பண்ற அந்த பிஜிஎம் வந்து ஒரு டென் இயர்ஸ்க்கு ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு இருக்குமா?
hopefully guessing for that.
Thank you, thanks.
Yes, one more question. இப்போ நார்மலாக வந்து உங்களோட ஷோஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண, அதாவது உங்களோட என்ட்ரி ஆகுறதுக்கு வந்து ஒரு சர்டன் டைம் ஒன்று இருக்கும். அண்ட் இதுதான் ஸ்ரீலங்காலேயே வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியிலேயே வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு ஷோவாக இருக்க போது இந்த வருஷத்துக்கு டுவெண்ட்டி தௌசண்ட் பீப்புள் வர போறாங்க. ஸோ டுவெண்ட்டி தௌசண்ட் பீப்புளும் வந்து கிரவுண்டுக்குள்ள வந்து உடனே வந்து உங்களை பார்க்கணும்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட இருப்பாங்க. ஸோ உங்களோட என்ட்ரி என்ன டைம் இருக்க போது, அதுக்கு முன்னாடி என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், அந்த மாதிரியான விஷயங்கள்.
I think நீங்க நீங்க சொல்லுனா பெட்டர். இல்லை, டைம் எனக்கு தெரியாது.
இல்ல, because வந்த உடனே நம்ம பசங்க எல்லாம் என்ன காணோம் என்ன காணோம் என்ன எப்படி எப்படி பண்றாங்க, லேட் ஆக்குறாங்களே அப்படின்னு எல்லாம் பதறுவாங்க.
ஆமா, இல்ல அதுக்குரிய டைம் அவங்க எல்லாம் பேக் ஸ்டேஜ்ல அவங்க டீம் நீங்க ரெடி, நீங்க போலாம் அப்படின்னு நிக்க வச்சுட்டாங்கன்னா நான் வந்துடுவேன், அவ்வளவுதான்.
சோ அந்த ஒரு ரீசனுக்காக தான்.
எல்லாமே அவங்களோட ஒர்க் தான். பட் யா, அப்படிதான் எல்லா ஷோஸும் நடக்கும் மோஸ்ட்லி.
ஹாய் யுவன், உங்களோட பெரிய ஃபேன்.
ஹாய், thank you.
ஒரு சின்ன ஒரு ஆதங்கம். அஹ் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இங்க ஸ்ரீலங்கால லட்சக்கணக்கான ஃபேன்ஸ் இருக்காங்க. அஹ் இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான கான்சர்ட் ஒன்று செய்யறதுக்கு ஏன் இருபத்தஞ்சு வருஷம் டிலே? ஸ்ரீலங்காக்கு இதுக்கு முதல்ல வந்திருக்கலாமே ஒரு ஃபோர்.
நல்ல கேள்வி. பட் அதுக்கு ஆன்சர் எனக்கே தெரியல. ஏன் டிலே ஆச்சுன்னு கூட எனக்கு தெரியல. இல்லை, அதுக்கு முன்னாடி எனக்கு அந்த கான்செர்ட் பண்ற அந்த மனநிலை மைண்ட் செட்ல இல்லை. Because அதுக்கு அதுக்கப்புறம் I think last year we did a world tour. So இந்த வருஷமும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணோம். ஸோ அதுக்கு முன்னாடி எனக்கு வந்து இல்லை, நம் நம்ம மூவிஸ்ல நான் கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால எனக்கு அந்த டைம் கிடைக்கல.
அதே மாதிரி யுவன், நீங்க வந்து ஸ்ரீலங்கன் ஆர்டிஸ்டோட இதுக்கு முதல்ல ஒர்க் பண்ணிருக்கீங்க. ஏடிகே ஆகட்டும், இன்னும் ரெண்டு மூணு பேரோட பண்றது ஒர்க் பண்ணிருக்கீங்க.
யா யா
ஃபியூச்சர் ப்ராஜெக்ட்லயும் ஸ்ரீலங்கா வந்து என்ன மாதிரி ஆட்கள் எடுக்கிறது என்ன
டெஃபினெட்லி டெஃபினெட்லி டேலண்ட்டுக்கு வந்து
இப்போ டிக் பண்ணி வச்சிருக்கீங்களா யாராச்சும்?
இல்லை, அந்த மாதிரி டிக் பண்ணி வைக்கல. பட் நிறைய பேர் இருக்கிறாங்க டேலண்ட்டுக்கு. I'm like, எப்படி சொல்றது, I'm like hungry to see good talents and give them a good song for them. So yeah.